வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பத்தொம்போது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்கன்னா உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் வீடியோ போட முடியலைங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால போட முடியலைங்க. உங்களுக்கு வரும் நாட்களை தொடர்ந்து பார்க்கலாங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் விலை சற்று உயர்வு. பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஏழ்நூறு டு தொள்ளாயிரம் வரைக்கும் திருப்பூரில் விற்பனையாக இருக்குதுங்க. இருந்தாலும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் கிலோவுக்கு அஞ்சு ரூபா குறைவு. திருப்பூர் மார்க்கெட்டில் இன்று விலை அதிகமாக போயிருக்குதுங்க. முருங்காய், கரும்பு, செடி, மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ எண்பது டு நூறுக்கும், செடி முருங்கை அறுபது டு எண்பதுக்கும், மரத்துக்காய் ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் அதிகபட்ச விலையாக இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஆறுநூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இரநூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி ஐம்பதுங்க. ஒரு கிலோ ஏழு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும். பாகற்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இருபது இருபது கிலோ கொண்ட கட்டு முந்நூறு டு எட்நூறு, ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து ஒரு கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க குவாலிட்டி போல். பீர்க்கங்காய் இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறு எட்நூறுங்க. இதுவும் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பன்னெண்டுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஏழு ரூபாயிலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நூற்றி ஐம்பது டு இரநூறுக்கும் ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய்க்குள்ளே விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி நூற்றி அறுபது, செகண்ட் குவாலிட்டி நூற்றி முப்பது, பல்லு பூண்டு எண்பது டு நூறுங்க. தக்காளி விலை சற்று ஓரளவுக்கு க கணிசமாக உயர்ந்திருக்குதுங்க. ரெண்டு நாளாக பாக்ஸுக்கு பத்து இருபது உயர்ந்து உயர்ந்து இரநூறுவாய் டச் பண்ணிக்குது இன்றைக்கி. நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளி புதுக்காயாக இருந்தால் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் இன்றைக்கி இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதே சாகோ தக்காளி இரநூறுக்கும், மதன் நூற்றி ஐம்பது டு நூற்றி எண்பதுக்கும், சிவம் நூறு டு நூற்றி ஐம்பதுக்கும், பந்தல் தக்காளிகள் இரநூறுவாயிலேருந்து ப்ளஸுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினாலுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஏழு எட்டு ரூபாயிலேருந்து கட்டின் சைஸிற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. புதினா தழை ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முதல் ரகம் ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும், தேர்டு குவாலிட்டி இருபது பதினஞ்சுக்கும் மோசமான கிழங்குகள் கிடைக்குதுங்க. கேரட் முதல் ரகம் எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி ஐம்பதுக்கும், தேர்டு குவாலிட்டி வெட்டு கேரட் முப்பது ரூபாய்க்கும் கிடைக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு நாற்பது கிலோ மூட்டை ஆறுநூறு ரூபாய்க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பது டு நாற்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி ஐம்பதுக்கும், சப்போட்டா பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும், மாம்பழம் ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. வெண்டைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்பீடாக போச்சுங்க, ஒம்பது பத்து மணி வாக்கில். செகண்டாக அப்படியே விழுந்துருச்சுங்க. இன்றைக்கி பதினேழு கிலோ கொண்ட வெண்டைக்காய் முதல் ரகம் தெளிவான காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை ஏழ்நூறுக்கும் குறைந்தபட்ச விலை ஐநூறு அறுநூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் அதே பதினேழு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் ஆஃப் ஸ்பீடுங்க, செகண்ட் ஆஃப் அப்படியே பத்து மணிக்கு ஸ்லோவாகிடுச்சு. இன்றைக்கி பதினேழு கிலோ கொண்ட கொத்தாவரங்காய் ஐநூறு டு அறநூறுங்க. கத்திரியும் அப்படித்தானுங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்பீடாக போச்சு, செகண்ட் ஆஃப் கத்திரியும் ஸ்லோங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட கத்திரி சிம்ரன் இரநூறு டு இரநூத்தம்பது முந்நூறுரூவாய்க்கு டாப்புங்க. பவானி முந்நூறு டு நானூறு நானூற்றம்பது, ஒரு சில பை ஐநூறுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி ஒரு கிலோ எண்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நாற்பதுக்கும், எலுமிச்சம்பழம் ஒரு ஒரு கிலோ அதிகபட்ச விலையை தெளிவான பழம் எண்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி அறுபதுக்கும், புள்ளி எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தஞ்சுக்கும் விற்பனையாகுதுங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் காயின் தரத்தை போல் விற்பனையாகுதுங்க. ஒரு குட் நியூஸ் என்ன, விவசாயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் திருப்பூரில் பைக்கு ஒரு இரநூறுவா டு முந்நூறுரூவா வரைக்கும் விலை ஏறி இருக்குதுங்க. கடந்த முப்பது நாட்களாக பார்த்தீங்கன்னா சேவூர் அந்த சைடுலேருந்து திருப்பூர் பச்சை வெங்காயம் வருது அதிகமாக. முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் போச்சுங்க இந்த கடந்த முப்பது நாட்களாக. இன்றைக்கி அதிகாலை மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஏழ்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையை நானூறுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில போய் ஐம்பது ரூபா முன்ன பண்ண போயிருந்துருக்கலாங்க. அது ஒரு சில போய் நம்ம கணக்கு எடுத்து வீடியோ அப்டேட் பண்ண முடியாது. நார்மல் வியாபாரம் ஐநூறுரூவாய்க்கு போன வெங்காயம் ஏழ்நூறுரூவா வரைக்கும் இன்றைக்கி பொ விற்பனை ஆகிருக்குதுங்க. சற்று விலை இன்னுமே ஏறக்கூடும் என சில வியாபாரிகள் வந்து இன்றைக்கி சொல்லிக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கண்டிப்பாக வெங்காயம் ஏறக்கு விலை வந்து எல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. பட்டறை வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து வர்றது இல்லைங்க, வந்தாலும் வியாபாரி வாங்குறது இல்லைங்க. அதை நம்ம ஆல்ரெடி முதல்ல ஒடிச்சு அந்த பதிவு சொன்னோம், பட்டறை வெங்காயம் வச்சுருந்தா கொடுத்துருங்க கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு. யார் கொடுத்தீங்க யார் வச்சுருந்தீங்க தெரியல. கொடுத்தவங்களுக்கு பெட்ரு, இப்போ வச்சிருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சருவாக போய் ஒரு சில பை கொண்டு வராங்க. வந்தாலுமே அந்த பை நானூறுரூவா முந்நூறுரூவாய்க்கு தான் பாதி விலைக்கு தான் விற்கிதுங்க. அரசாணிக்காய் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு முந்நூற்றம்பது, காட்டுக்குள்ள நாலு டு அஞ்சு ரூபா, பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. பூசணிக்காய் காட்டுக்குள்ளே ஆறு டு பத்து, மார்க்கெட்டில் ரேட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை நானூறு டு ஐநூறு. காலிஃப்ளவர் தெளிவான காலிஃப்ளவர் இருந்தால் பதினஞ்சு கிலோ பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை முந்நூறு டு நானூறு, தெளிவான பூ ஒரு ஐநூ நானூற்றம்பது ஐநூறு கூட விற்பனை ஆகுதுங்க.
தேங்காய் வந்து வரத்து கொஞ்சம் அதிகம் தானுங்க, பெரிய ஒரு விலை ஏற்றம் இல்லைங்க. நார்மலாக நல்லா பெருவெட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு ஒரு சில காய் மட்டுங்க. செகண்ட் குவாலிட்டியில் பதினெட்டு, பதினேழுங்க. தேர்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை பத்து பன்னெண்டு ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கிலோ விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இருபத்தஞ்சி கிலோ பை ஐநூறுக்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ முப்பது டு நாற்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி வருதுங்க. முப்பது ரூபாய்க்கும் கிலோ கிடைக்கிது, ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நாற்று வந்து எல்லா பண்ணையிலையுமே சரிங்க. கடந்த முப்பது நாள் நாற்று வந்து எங்கேயும் மூவிங் இல்லைங்க. எல்லா பக்கம் தண்ணி கம்மியாயிருச்சுங்க. அடுத்த காரணம் பார்த்தீங்கன்னா எல்லா ம விவசாயிகள் மத்தியில் விலை வத்தா தான் தக்காளி நட விடுவாங்க, எப்போயுமே ஒரு பழக்கம் இருக்குது. இப்போ விலையும் இல்லைங்காட்டி தக்காளி நடவு எல்லா பக்கம் ரொம்ப குறைவுங்க. ஏதாச்சும் வாய்ப்பு இருந்தால் ஏதாச்சும் தென்னந்தோப்புல நிழலடியில் இளமரமாக இருந்தால் உள்ள நிழலில் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக சித்திரை வைகாசிக்கு விலையேற சான்ஸ் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.